குரக்கன் புட்டு ராகி புட்டும் மாசி சம்பலும் அப்பப்பா என்ன சொல்ல, எவ்வளவு ருசி, செய்து பாருங்கள்.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான குரக்கன் புட்டும் மாசி கருவாடு சம்பலும். குரக்கன் சொன்னால் ராகி, ராகி அதான் சரியா. அதுவும் சூப்பரான ஒரு மாசி சம்பலும் செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நல்லா இருக்கும். சுட சுட சாப்பிடுவோம் ரெண்டும். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பளம் செய்வோம். சம்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காஞ்ச மிளகா ஒரு 15 மிளகா, 2 பூண்டு உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி சின்னதாக வெட்டி வச்சிருக்கு, 2 பெரிய வெங்காயம் அதே வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவை அப்புறம் நச்சீரகம், நல்லெண்ணெய், பாதி தேங்காய் துருவி வச்சிருக்கு. அதோட வந்து 200 கிராம் மாசி கருவாடு, அது வந்து அரை மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு 3 நேரம் வடிவாக கழுவி போட்டு இப்போ வடித்து வச்சிருக்கிறேன். வாங்கோ இதை முதல் செய்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மாசி சம்பலுக்கு முதல் தாளிச்சு எடுப்போம். அதுக்கு நான் பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி நல்லெண்ணெய், சரியா. நல்லெண்ணெய் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அது சூடாக இருக்குது, சட்டி சூடாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அரை கரண்டி சின்ன சீரகம், சரியா. அப்போ பாருங்க நல்லா. இப்போ வந்து முதல் வந்து காஞ்ச மிளகாய் போடுவோம். போட்டுட்டு ஒரு தடவை கிளறி விடுவோம். அடுப்பை குறைச்சி விடுங்கோ, ஏன்னா மிளகாய் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் இந்த மாதிரி வரட்டும். இப்போ வந்து இந்த இஞ்சியையும் பூண்டையும் முதல் போடுவோம், சரியா. அது ஒரு 30 செகண்ட் கிளறுவோம், சரியா. 30 செகண்ட் கிளறுவோம். இந்த மாதிரி என்ன சொன்னால் பூண்டு கொஞ்சம் வதங்கணும், சரியா. அதால ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி கிளறி கொண்டிருக்கவே 30 செகண்ட் வந்துடும். அடுப்பு நான் இப்போ கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்குறேன். பார்த்தீங்களா. இப்போ வந்து ஓரளவு வெந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம், சரியா. வெங்காயத்தை போட்டுட்டு அதே மாதிரி வெங்காயம் வந்து ஒரு 30 செகண்ட் போதும். என்ன அரை குறையா வெங்காயம் வெந்தாலே போதும். நல்லா வேகக்கூடாது, சம்பலுக்கு நல்லா இருக்காது. வெங்காயம் கடிபடணும் வாயில, சரியா. இப்போ வந்து தேவையான உப்பை போடுவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போடுறேன். இப்போ தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். ஏன்னு சொன்னால் மாசி கருவாடுலேயும் கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும், அதால் வந்து ஓரளவு குறைச்சி போடுவோம். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். இதுக்கு வந்து நான் தேசிக்காய் லெமன் ஜூஸ் தான் விட போகிறேன். தேசிக்காய் பாருங்க இந்த மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து இந்த மாசி கருவாடு இருக்குல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இந்த மாசி கருவாடை போட்டுருவோம். அந்த சூட்டுலேயே வந்து லைட்டாக வெந்து வந்தால் போதும். சரியா? இப்போ இதை எடுத்து வச்சிருவோம், கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குரக்கன்மா. இந்த கப்பால் ஒரு கப்பு குரக்கன்மா, இதில் வந்து முக்கால் கப் வந்து கோதுமைமா, அவிச்சம்மா, மைதாமா. சரியா? ரெண்டையும் போட்டு செய்யக்கல வந்து கொஞ்சம் பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு. சரியா? இதையும் போட்டுட்டு இதை வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து சுடுதண்ணி, நல்லா கொதிச்ச சுடுதண்ணி வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு முக்கால் கப் எடுத்துருக்கிறேன். தேவையை பொறுத்து அப்புறம் பார்த்து விடலாம். இதை வந்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு குழைக்க போகிறேன். நல்ல சூடாக இருக்கணும். இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு விட்டு குழைக்கணும். நல்லா சூடாக இருந்தால் தான் புட்டு பஞ்சு போல இருக்கும். அதனால தான் இந்த முக்கால் கப் தண்ணியும் விடுறேன். பார்த்தா கொஞ்சம் மாதிரி பாருங்க, குழைக்க குழைக்க எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அவ்வளோத்துக்கு நிறைய வரும். தண்ணி கொஞ்சம் காணாது. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு கா கப் எடுக்கிறேன். அப்போ பார்க்க போனால் ஒரு கப் தண்ணி, சுடு தண்ணி ஒரு கப். சரியா? ஒரு கப் வந்து என்ன சொன்னால் குரக்கன் வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து தண்ணி இருக்கணும். இல்லாட்டிக்கு வந்து ஆக வந்து காஞ்சி போன மாதிரி இருக்கும். அதால் வந்து இப்போ இந்த மாதிரி விட்டு குழைக்க குழைக்க குரக்கன்மா என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணியை இழுத்து கொண்டே இருக்கும். பாருங்க, என்ன கொஞ்சம் தண்ணி விட்டால் காணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒண்டை முக்கால் குரக்கன்மா ஒரு கப், முக்கால் கப் வந்து மைதாமா, அவிச்சம்மா, கோதுமைமா. சரியா? இவ்வளவுதான். இப்போ இதை வந்து வடிவாக குழச்சி வந்து இப்போ எடுத்தா சரி. நான் எல்லாம் இப்போ குழச்சி போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கையால் வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி சூடு கொஞ்சம் குறைஞ்சோன்னே குழைக்கணும். பாருங்கள், கொஞ்சம் தனித்தன்மையாக இருக்குது, ஆனால் சரியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் குரக்கன் மா வந்து அந்த கோதுமை மா மாதிரி இருக்காது, கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிறதுனால ஈரத்தன்மை இருக்கணும். சரியா? இனி வந்து நான் குத்த போகிறேன். இதை கொஞ்சம் இந்த மாதிரி செய்து போட்டு இப்போ குத்தைகளை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டை வந்து இதில் பாதி இதில் எடுத்துருக்கிறேன். எடுத்து இதை வந்து இப்போ இந்த மாதிரி பேணின்னு சொன்னால் குத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஊரில் வந்து சுளகு முரம் அதில் செய்வார்கள். நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இப்போ யார் குத்தினாலும் அரிசி ஆனா சரி என்ற மாதிரி எப்படி செய்தாலும் புட்டு வந்தால் சரிதானே. பாருங்க, இந்த மாதிரி குத்தி எடுத்தா ஈரத்தன்மை இருக்கும், அவிச்சு எடுக்க கணக்காக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த குரக்கன் புட்டோட தன்மை அதான் ராகி. இந்த பாருங்க, இந்த மாதிரி குத்தி எடுத்தா சரி. சரியா? நான் இன்னும் கொஞ்சம் குத்தி கொஞ்சம் பெருசாக இருக்கிறத வந்து வடிவாக எடுத்துடுறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் பூ வந்து கொஞ்சம் கூட போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். சரியா? இப்போ இது போதும். இனி மற்றதையும் குத்தி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் செய்து போட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்கம்மா, புட்டு குத்தி எடுத்தாச்சு. நீங்கள் தண்ணி வந்து அந்த முக்கா கப்பை விட கொஞ்சம் கூட எடுங்கோ, ஆக கூட எடுக்காதீங்க, அப்புறம் ஈரமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன குத்தி எடுக்க நல்லா இருக்கும். இது கணக்காக இருக்குது. இதுக்கு வந்து நான் தேங்காய் கொஞ்சம் கூட போடுறேன். இது வந்து பாதி தேங்காயில் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கிறேன். ஒரு தேங்காயில் 3/1 பங்குண்டு வைங்கோ. தேங்காய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இது திருவிட்டு உடனே போடுறேன், அதான் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்குது. அதை வந்து வடிவாக கிளறி விடுவோம். கொஞ்சம் தேங்காய் பூ வந்து தாராளமாக இருந்தால் இந்த புட்டுக்கு நல்லா இருக்கும், குரக்கன் புட்டு. பாருங்க, இந்த மாதிரி தேங்காய் பூ வந்து தாராளமாக இருக்கணும். இதோட வந்து இந்த மாசி சம்பலையும் செய்து சாப்பிடக்கல அருமையாக இருக்கும். சரி, இப்போ இதை வந்து கிளறி வச்சாச்சு. நான் இதில் வந்து இது வந்து குழல் புட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கு வந்து நீத்துப்பட்டியில் செய்ய போகிறேன். சரி வாங்க, முதல் சம்பளம் இடிச்சு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சம்பளம் இடிச்சு எடுக்கணும். நான் முதல் வந்து மிளகாயை தனியாக எடுத்து அதை கொஞ்சம் இடித்து போட்டு, எங்கிட்ட அந்த இடிகள் தான் இருக்குது, ஊரில் வந்து உரலில் செய்கிறது, நான் இடிகள்லாம் செய்ய போகிறேன். அப்போ இதை வந்து முதல்ல வந்து மிளகாயை கொஞ்சம் இடிச்சு எடுப்போம். இடிச்சு எடுத்து போட்டு பிறகு வந்து இந்த வெங்காயம், மாசி கருவாடு எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியும் இப்படியுமா இடிச்சு எடுப்போம். நான் இதை இடிச்சு போட்டு காமிக்கிறேன். மிளகாயை கொஞ்சம் நல்லா இடிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால வந்து கீழே இருக்கிற வரைக்கும் சத்தம் கேட்கும் வச்சு இடிச்சா, அதனால நான் தூக்கி வச்சு இடிக்கிறேன். சரியா? எல்லாம் முடிஞ்ச வரை இப்படி செய்து பார்க்குறதானே. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயை இந்த மாதிரி தேய்ச்சி இடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து வெங்காயத்தையும் மாசி கருவாடையும் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் வெங்காயத்தையும் மாசி கருவாடையும் போட்டு லேசாக அதையும் இடித்து எடுப்போம். சரியா? மாசி கருவாடும் வெங்காயம், மாசி கருவாடு வாயில் கடிபடணும், அதால் வந்து அரை குறையாக தான் அடிக்கணும். ஏன்னா வெங்காயம் அப்படி தான் இருக்கணும். அரை குறையாக அடித்து போட்டு பிறகு தேங்காயை போடுவோம். இந்த வெங்காயம் எல்லாம் சின்னதாக வெட்டினது தானே, அதால் வந்து பெருசாக வந்து இடிக்க தேவையில்லை. இந்த இடியல்ல போகிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இதே வந்து உரல் அடிக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி, அதுவும் ஊரில் வந்து சின்ன வெங்காயம். முக்கியமாக வந்து இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நல்லா இருக்கும். என்னோட கருவேப்பிலை இல்லை, அது இருந்தால் கருவேப்பிலையும் போட்டு செய்யுங்கோ, அதோட வாசம் அதோட ருசி அந்த மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இடிச்சு போட்டு அப்புறம் வந்து தேங்காயை போடுவோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாசி வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி இடிச்சு எடுத்துட்டேன். அந்த மிளகாய், காஞ்ச மிளகாய், சித்த மிளகாய் அதெல்லாம் சேர்த்து இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து தேங்காயை போட்டு மறுபடியும் இடிப்போம். தேங்காயை போட்டு மெது மெதுவாக இடித்து எடுத்துட்டு ஒரு பாதி தேசிக்காய் லெமன் ஜூஸ் விட்டால் சூப்பரான மாசி சம்பல் ரெடி ஆயிரும். சரியா? இப்போ இதையும் போட்டு இடித்து போட்டு காமிக்கிறேன். இனி வந்து இந்த மாதிரி மெது மெதுவாக இடிக்க இந்த சைட்டில் இப்படி தள்ளி தள்ளி மெது மெதுவாக இடித்து எடுத்துருவோம். சரியா? பாருங்கள், இந்த மாதிரி தள்ளி தள்ளி இடிக்க எல்லாம் சேர்ந்துடும். தேங்காயெல்லாம் அப்படியே சேர்ந்து வரும். இட்டலிக்கு மாவாட்டின மாதிரி இந்த மாதிரி சம்பல் இடிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்க, மாசி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு இதில் வந்து பாதி தேசிக்காய் வந்து புளிஞ்சு விடுறேன். விட்டுட்டு கரண்டியால் கிளறி போட்டு எடுப்போம். சரியா? உப்பு வந்து பிறகு டேஸ்ட்டு பார்ப்போம். உப்பு சரியாக இருந்தால் தேவையில்லை.
இந்த தேசிக்காய் விட்டு அப்புறம் வந்து கரண்டியால் கிளறி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பாருங்க, இந்த கரண்டியால் கிளறி போட்டு ஒரு போலில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். சரியா? பாருங்க, அருமையான இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த மாசி வந்து அரைகுறையாக இடிபட்டோடி இருக்கும். அப்போ அந்த வாயில் கடிபடும், நல்லா இருக்கும் புட்டோட சாப்பிடல. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நீத்துப்பட்டியில் புட்டை எடுப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுக்கல வந்து இந்த கையில் உள்ள ஈரத்தன்மை வராது. அதனால தான் இந்த மாதிரி எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு தரம் அவிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி பாருங்க. இப்போ வந்து சரியா, இப்போ வந்து அவிச்சு எடுத்துருவோம். ரெண்டு தரம் அவிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னா மூடி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான புட்டு ரெடி ஆயிடுச்சு. 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம். நான் இதில் 8 நிமிஷத்தில் எடுத்துருக்கிறேன். தண்ணி நல்லா சூடு இருந்துச்சுன்னு சொன்னால் 7 நிமிஷம் 8 நிமிஷம் காணும். பாருங்க, அருமையான புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிட்டு காமிக்கிறேன். சரியா? நீத்துப்பட்டி புட்டு அப்படியே வந்திருக்கு. குரக்கன் புட்டு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி சம்பல், இடி சம்பல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அருமையா இருக்கும். ரெண்டும் சாப்பிட்டு பாருங்க, செய்து பாருங்க. இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, ஒரு வித்தியாசமா நல்லா இருக்கும். பாருங்க, தேங்காய் பூ வந்து நிறைய போட்டதுனால எப்படி இருக்கு பாத்தீங்களா? சூட்டோட சாப்பிட்றணும். இதை ஆறினு சொன்னா அப்படியே எரியிரும். அதனால தான் கொஞ்சம் மைதாமா கலந்துனான், கொஞ்சம் பஞ்சு மாதிரி இருக்கும். சரியா? அதனால தான் என்ன ஒரு நீத்துப்பட்டியில அவிய விட்டுருக்கு. இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை மட்டும் முதல்ல எடுத்து காமிக்கிறேன். அந்த மாதிரி வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோல சந்திப்போம். பாய்.